வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல தப்பு பண்றதெல்லாம் பண்ணிட்டு தற்போது திருந்திட்டேன் என்று சொல்லி போட்ட கோட்டையெல்லாம் அழிச்சு மறுபடியும் முதல்ல இருந்து நல்லவர் மாதிரி கோபி முழுமையாக மாறிவிட்டார். நீ வேண்டாம் என்று போன பொழுதும் அதை பாக்கியா ஏற்றுக்கொள்ள வேண்டும், திருந்திட்டேன் உன்னை புரிந்து கொண்டேன் என்று சொல்லி திரும்ப வந்த பொழுதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஈஸ்வரி மற்றும் கோபி தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள். இவர்கள் இருவரும் தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள் என்று தெரிந்தும் பாக்கியா அதை உடனே சரி செய்ய முடியாமல் ஈஸ்வரி சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டும் பொம்மையாக மாறிவிட்டார். அதனால தான் கோபி பாக்கியா பிசினஸ்ல ஐடியா கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைந்து விட்டார். தற்போது பாக்கியா எடுத்திருக்கும் ஆர்டரை நல்லபடியாக முடித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக கோபி அவருக்கு தெரிந்த ஷெஃபை கூட்டிட்டு வந்தது மட்டுமில்லாமல் பாக்கியா மீது ஓவர் கரிசனம் காட்டும் விதமாக நானே களத்தில் இறங்கி சமைக்கிறேன் என்று சமைக்க ஆரம்பித்து விட்டார். அத்துடன் கிடைக்கிற ஹேப்பிலை எல்லாம் பாக்கியாவை புகழ்ந்து தள்ளி மொத்த ஸ்கோரையும் வாங்கிவிட்டார். இதுவரை எழில் மற்றும் செல்வி கோபியை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் தற்போது இவர்கள் இருவருமே கோபி உண்மையிலேயே திருந்து விட்டார் என்று பாக்கியாவுக்கு அறிவுரை பண்ணும் அளவுக்கு வந்துவிட்டார்கள். இப்படியே போனா ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து மறுபடியும் பாக்கியாவுடன் கோபியை இணைத்து விடுவார்கள் போல. இதற்கிடையில ஈஸ்வரி செய்த ஒரு நல்ல காரியம் என்னவென்றால் மயுவிடம் கடுமையாக பேசும் விதமாக கோபியை அப்பா என்று கூப்பிடக்கூடாது என்று சொல்லிவிட்டார். இதை கேட்ட மயு மனசளவில் உடைந்து போய் ஃபீல் பண்ண ஆரம்பித்து விட்டார். உடனே பாக்கியா மயுவை சமாதானப்படுத்தும் விதமாக பேசி ஆறுதல் படுத்திவிட்டார். அத்துடன் இனியாவும் மயுவிடம் வந்து பாட்டி பேசியது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீ அதை நினைத்து ஃபீல் பண்ணாதே, என்னை போல் அவரும் உனக்கு அப்பா தான் என்று சொல்லி ஆறுதல் படுத்தியது மட்டுமில்லாமல் மயுவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்து தங்கியாக ஏற்றுக்கொண்டார். ஒரு விதத்துல இனியா இப்படி மாறியதற்கு ஈஸ்வரி மயுவை காயப்படுத்தியதுதான் காரணம் என்றே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து வீட்டிலும் சரி போன் பண்ணாலும் சரி கோபி தொடர்ந்து ராதிகா பற்றி பெருமையாக பேசி மூச்சு விடும் நேரத்தில் கூட பாக்கியா என்று புலம்பியதால் ராதிகா மனசளவில் உடைந்து போய்விட்டார். இது போதாது என்று ஈஸ்வரியும் கோபி மற்றும் பாக்கியா மனசுல ஒன்று சேர வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. அவர்கள் இருவரும் தான் ஏற்ற ஜோடி, நீ கோபி வாழ்க்கையை விட்டு விலக்கி விடு என்று கூறியதால் ராதிகா மொத்த குடும்பத்துக்கும் குட் பை சொல்லிட்டு கிளம்பி விடுவார். ஆனா பாக்கியா மனசுல ஒரு துளி கூட அப்படி ஒரு எண்ணம் இல்லை என்பதால் கோபி கூட சேர மாட்டார். கடைசியில ரெண்டு பொண்டாட்டியை காட்டிய நிலைமையில் தனிமரமாகத்தான் இருக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக கோபி யாரும் இல்லாமல் அல்லற்பட போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.